இருக்கு. இல்லை, இலை குட்டி. ஐயோ, எங்கடா மீன்?
இது.
கொட்டை செடிக்குள்ள மாட்டி வச்சிருச்சு. ஆழம் எவ்வளோ இருக்குன்னு தெரியல. இதுதான் பாருங்க, மாட்டிருக்கு மீன். ஏய், இன்னும் இங்கே இரு. இது பாரு.
15வது மீன்.
சும்மா இருங்க மாப்பிள்ள, நொட்டு நொட்டு.
ரத்த கொதிப்பே, ரத்த கொதிப்பே, ரத்த கொதிப்பே.
சரி, ஏய், எங்கடா உங்க மீன்? இன்னைக்கு நம்ம விராமீன் தூண்டி போட போறோங்க. ஏற்கனவே இந்த இடத்துல விராமீன் தூண்டி போட்டிருக்கோம். ரெண்டு தூண்டியை வச்சு தான் மீன் பிடிச்சோம். இன்னைக்கு பாருங்க, நிறையா தூண்டி கொண்டாந்துருக்கோம். 5 தூண்டி. கெண்டை குஞ்சு நிறையா பிடிச்சாந்துருக்கோம். பாருங்க, குட்டி கட்டு குட்டி குட்டி கெண்டை குஞ்சா இருக்குது. தூண்டிக்கு ஏற்ற கெண்டை குஞ்சு தான். விராமீன் போட்டோன்னா அடிச்சிச்சிங்க. லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பயங்கரமான மீனாக பிடிச்சிருப்போம். விராமீன் பயங்கரமாக கடிச்சிருக்கும், பிடிச்சிருக்கோம் இல்லை, கொஞ்சம் நார்மலான மீன் தான் பிடிச்சோம். இப்போ பாருங்கள், போட்டோன்னா அடிக்கும் பாருங்க மீன். இன்றைக்கி தூண்டி வேறு நிறையா கொண்டாந்துருக்கோமா, அதனால் டக்கு டக்குன்னு போடுறோம், மீனை தூக்குறோம், கொண்டு போய் வறுக்கிறோம். மாட்டிச்சா? ஐயோ, முள்ளுடா. இது பாருங்க, போட்டோன்னா அடிச்சிருச்சிங்க. என்ன சின்ன மீன் இருந்தாலும் பாருங்க எப்படி முழுங்கிருச்சு பாருங்க. இது கொண்ட பக்கத்தில் கொண்ட இங்கே தொண்டைக்கு உள்ள வரைக்கும் வச்சிருக்கு. தொண்டைக்கு உள்ளே கொண்டு வச்சிருச்சுங்க மீன். இதெல்லாம் டக்குன்னு செத்து போயிடும், எடுக்கும் போதே செத்து போயிடும். பத்தியா எவ்வளோ ஆக்டிவாக இருக்குங்க. மொதல் மீனுங்க இப்போதைக்கு மொதல் விரா கண்ணு பிடிச்சாச்சு. இதே கிடக்கட்டும், உசுரோட இருக்காது, செத்து போயிடும். இருந்தாலும் கிடக்கட்டும் தண்ணிக்குள்ள. ஐயோ, எங்கடா மீன்?
இது.
மாட்டிட்டாங்கடா, எடுத்துட்டியா? இல்லை, சிக்கி வச்சிருக்கீங்க. மாட்டிச்சு மாட்டி விட்டுட்டு போயிடுச்சுங்க. இதுதான் கெண்டை குஞ்சாடா? கெண்டை குஞ்சு மாட்டால இருக்கு. என்ன கொஞ்சம் இங்கே இப்போ குத்துன கெண்டை குஞ்சுங்களா? நிறைய கெண்டை குஞ்சு பிடிக்க போயிட்டு வந்தாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, என்னடா எல்லாம் போச்சுடா கெண்டை குஞ்சு. போயிட்டு வந்தோம், விராமீன் மாட்டி கிடக்கு. மாட்டி கிடக்குதா இல்லை சும்மா கழிச்சிட்டு விட்டுருச்சா என்னன்னு தெரியல. அந்த மூலையில் ஒரு தூரத்தில் போய் சுற்றி வச்சுருக்குதா. இறங்கி தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
வேணாம் வேணாம் வேணாம்.
அப்படியே சுற்றி வந்துட்டுருவோம். வீட்டை பார்ப்போம். வீட்டு ஒன்று மாட்டி இருக்கு. இதா இந்த இங்கே இருக்கடா குறவா, குட்டி குறவா ஒன்று மாட்டிருச்சு. அடுத்து இது அடுத்து வரிசையாக மாட்டிடுச்சு. ஒரே ஒரு தூண்டியை ஊற்றி உள்ளே இழுத்து வச்சிருக்கு. இறங்கி தான் போய் எடுக்கணும்னு நினைக்கிறேன். நல்லா ஒயிட் கலரில் இருக்குது. நல்லா இலை குட்டி. ஓ, அந்த மூலையில் கிடக்கிற மீனை போய் எடுக்க போகிறீங்க. இங்கே பாருங்க, அங்கே லாங்கில் கொட்டை செடிக்குள்ள மாட்டி வச்சிருச்சு. ஆழம் எவ்வளோ இருக்குன்னு தெரியல. இதா ஆழமே இல்லைன்னு சொன்னால் இவ்வளோ போயிட்டுருக்கு. ஐயோ, கடுமையான ஆழமாக இருக்குது, பயமாக வேற இருக்குது. உள்ள நல்லா உள்ளே சிக்கி வச்சிருச்சுங்க. பாருங்க, உள்ள கொட்டை செடி இருக்கா, அந்த செடிக்குள்ளே போயிட்டு அழைச்சி வச்சுட்டா மீன். இந்த எங்கே இருக்குன்னு தெரில. இந்த பாருங்க, உள்ள தூர் போகுது. இங்கே இருக்குங்க மீன். பாருங்க, மாட்டிருக்கு மீன். நரம்பு, நம்ம நரம்பு தான் அங்கன அங்கன துணி நரம்பு கிடக்குனால சிக்கிக்கிட்டு கிடக்குது அந்த மேலே. பாருங்க, மீன் மாட்டி கொட்டை செடியில் சிக்கி வச்சிருச்சு. இந்த சைடு ஆழமே இல்லைங்க, இங்கிட்டு கூட வந்து தூண்டி போடலாம். சின்ன மீன் தான், மாட்டி செத்துருச்சு. நல்லா உள்ளே முழுங்கிருச்சு பாருங்க, விரைச்சி போச்சு மீன். ரொம்ப உத்துனூண்டா இருக்குங்க மீன். நம்ம கை சைஸு தான் இருக்குது. செத்து பாவம், இதெல்லாம் மாட்டி சாகுது. அடுத்த வருஷம்லாம் மீன் முரட்டு மீனாக இருக்குங்க இந்த இடத்துல. ஆ, செம்ம பெரிய மீன்ரா, சரியான மீன். தூக்கம் இல்லை. வா நீனும் உள்ள இறங்கு. உத்துனூண்டு. இந்தா தெரியுதா? நரம்பு பிடிச்சில்ல, துணி நரம்பு பிடிச்சில்ல. இல்றா அந்த மீன் நரம்ப இல்லை, எடுத்து விட்றேன். இழுக்கிறியா நான் இழுக்கவா? இழு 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 இழு. இந்த கம்புல வந்து மாட்டி இருந்துச்சு, அதனால தான் மீன் வரல. இழுறா வரண்டா, பயப்படாம இழுறா. அவ்வளோண்டா. ஏ இழு, அடிக்கிறா, இல்ல இழுறா, இழுத்து தள்ளுறா, கரையில் தள்ளுறா. கொண்டு போயிடுறா, கொண்டு போயிடுறா. மாட்டிக்கிச்சாடா? இழு இழு, நரம்புலாம் ஆகாது, இழு. ஏ இன்னும் இங்கே இது பாரு, நெட்டு இங்கே கிடக்குது, உள்ள இழுத்து வச்சிருக்குது. ஐயோ விட்டுருச்சா? விட்டுருச்சுங்க இது.
நின்னுறா அதில் போயிட்டு. இது எத்தனாவது மீன்? ஒரு 6, 7வது மீனாக இருக்குமா?
15வது மீன்.
15வது மீன். இந்த இடத்துல ஒரு நாலாவது மீனாக இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ள மாட்டி வச்சிருக்கு. ஐயோ, நாங்கள் பிடிச்ச மீன் எல்லாம் நான் பார்க்க முடியல. பாதி மீன் செத்து போச்சு, பாதி மீன் உசுரோட இருக்கு. ஐயோ, இது இப்போ பிடிச்சதாடா?
ம்.
முண்டுக்கிட்டு வராது. ஏய், என்னடா இப்போ செத்து போச்சு. என்ன தண்ணி இழுத்துறவா?
ம், எழுதுறேன்.
மாட்டிக்க. போதுமா பார்ப்போம். முழுங்கிட்டாரு அதுக்குள்ளேயும். இப்போ தாண்டா கிடச்சிச்சு. இதுக்குள்ளேயும் நல்லா முழுங்கிருச்சு. உள்ளே கொண்டாச்சிருக்குங்க, வாய்க்கு உள்ள இருக்க. அங்கிட்டு போட்டான முழுங்கிச்சு பாரு. இதுக்குள்ளேயும் எவ்வளோ தூரத்துக்குள்ளே கொண்டு போயிடுச்சுடா. உள்ளே கொண்டு போயிடுச்சுங்க மீன். பாருங்க, பிளேடு மாட்டம் இருக்குது பல்லு. பெரிய மீனுக்கெல்லாம் முரட்டு பல்லாக இருக்கும். கையை வச்சோம்னா அப்படியே கீறிட்டு வேறு முள்ளு கீறினாப்புல பலா மாட்டம் கிச்சு விட்டுரும். விறகு போயிட்டீங்களா? ஒண்ணா ஒண்ணா விறகு போடுங்க. விறகு பொறக்கிற ஆளுக்கு தான் மீன், செத்த பொறக்கிற ஆளுக்குலாம் மீன் இல்லை. செத்த யாரா? கிஷாந்த் தான் செத்த பொறக்க. நிறையா பொறக்குனீங்களா? தள்ளி தள்ளிக்க எங்கடா உட்காருங்க, வந்து வரிசையா உட்காருங்க. வாங்க வாங்க. உங்க பெரிய மீன் வைக்கிறது தானே உங்கள்து. ஏ, சண்டை போடக்கூடாது. மீன் பக்கத்துல உட்காருடா, இல்லாட்டி இங்க வாடா, இங்க வாடா. சும்மா இருங்க மாப்பிள்ளை, நொட்டு நொட்டு தட்டிக்கிட்டு இருக்காதீங்க. அந்த கரண்டியை வைங்க. நீங்க வேற நோய் நோய். எதுக்கு இப்ப எந்திரிக்கிறீங்க? அந்த டீம் சரி போ. சரி, கையில விடுறா.
இல்ல மச்சான், யானை என்கிட்ட அடி வாங்கணும்ல, அதனாலதான் ஆளு நிக்கிறான்.
எங்களுக்கு அது
இருங்கடா.
செத்தையெல்லாம் உங்களுக்கு கிடையாதுடா.
சத்தம் சைலண்ட்.
யார்ட்டு ஓம் டோடன்ஸ் என்கிட்ட
மாமா, என்ன இதுல வைக்கல எதுவுமே?
இருங்க மாப்பிள்ளை, அதுல பொறுமையா பார்த்தா
எங்க டீம் தான்டா, உங்க டீமுக்கு இல்லடா, ஓடுங்கடா. உங்க டீம் தான், உங்க டீமுக்கு இல்லையா? மீன் உங்க ரெண்டு மீனுக்கு சமம் எங்க ஒரு மீன்.
என்ன மீன்? அது நீ தின்னியா?
மெதுவா, மெதுவா.
நீ தின்னியா? நான் தின்னேன்.
நாங்க நாங்க மண்டை தின்ன.
தம்பி கவினி அப்ப எங்க டீம் இருந்தோம். பகலு தான் அவங்க டீம்.
இங்கே ஏய் அந்த சைடு திருப்பாதன்னு சொன்னேன்ல, அந்த இது உன் கைகால வச்சுக்கிட்டு பேசாம இருக்கு சாந்து.
ஏன்னா அவன்ட்டு கல்லுல
சரியா? டேய் கிசாந்து, நான் எரிச்சுக்கிறேன்டா தெய்வம், பேசாம இருங்க.
ஏய் ஃபிஷ் ஃப்ரை.
யாருக்கு என்ன டக்குன்னு கொதிக்குதுன்னு பாப்போமா?
ஆ
என்ன தீ பிடிச்சிரும், பின்னாடி கொஞ்சம் தள்ளி உட்காருங்க கிசாந்து.
டிக்கு டிக்குன்னு
என்ன தீ பிடிச்சிரும்?
என்ன இப்படி செய்யறாரு? மூஞ்சி கறி பேர் கவுண்ட பண்ணி புரியல. கவுண்ட பண்ணிக்கிற
இவன் தாண்டா பொறுப்பா இருக்கான். இங்க பாருங்களா, எவனாச்சும் வேற கையில எடுத்திருக்கீங்களா?
கையில தானே மாமா இங்க இருந்து எடுத்துட்டு வந்தோம்.
மீன் ஆசைப்படுறான் கரெக்டா, அது மட்டும் விறகு எரிக்கிறான், அடுப்பு பத்த வைக்கிறான்.
நான் கையில விறக எடுத்துட்டேனே.
பேசாதீங்களா நீங்களா?
சொல்றேன், நான் ஒரு விறக கையில வச்சுக்கிட்டே இருக்கிறேன்.
அப்பல அதுக்குன்னு ஓவரா வைக்க கூடாது. ஓவரா வச்சா மேல உள்ள எண்ணெய் பிடிச்சி எரிஞ்சிடும்.
உங்க சைடு வராது இருக்குது.
சரியா?
ஆமா யாரு கூத்துரு
கொதிக்குதா? ஓடிடுறேன்.
நல்லா காத்து வச்சுக்கு.
போட்டு வறுக்க போறோம். வேற வாளி ஃபுல்லா இருக்குங்க மீன். வாளியில ஒரு 5-6 மீன் முழு மீனா வச்சிருக்கோம். இதை வறுத்து இப்போ பசங்களோட சேர்ந்து சாப்பிட போறோம்.
நீங்க எங்க திங்கிறீங்க? நாங்க தானே திங்கிறோம்.
இந்த வாட்டி உங்களுக்கு இல்லை, நான் வச்சு தான் நீங்க போறேன்.
இத்தனை மீன் நாங்க ஒரு மணி தான்.
ஆமா, ஏன்
வாங்க, ஓடுங்க ஓடுங்க, வீட்டுக்கு ஓடுங்க, யாருக்கும் கிடைக்காது. ஓடு ஓடு ஓடு. நீ சொல்றாளே, நீனே சொல்லிட்டு ஓடு.
ஓடு ஓடு ஓடு, வீட்டுக்கு ஓடுங்க. மாப்பிள்ள அப்படியே வெட்டி விட்டு நீங்க சாப்பிடலான்னு பாக்குறீங்களா?
ஆமா,
சரி, அது யாராட்டு கல்லு
எங்கள்கிட்ட
மச்சான், இதுக்கு இன்னொன்னு போடணும்.
ஆஹா முடியாது.
பிடிச்சதுல இதாங்க முரட்டு மீன். முரட்டு மீன் யாருக்கு இந்த மீன்?
எனக்கு
இந்த கல்லு யாருக்கு கல்லு?
எங்களுக்கு.
உங்களுக்கா? போடுங்க.
அப்படியாப்பா தம்பி, நீ அங்கேயே தானே போய் உட்கார்ற. நீ அங்க போய்க்க, நீ அங்கிட்டே போய்க்க.
அடுப்பு வெளில இருக்காதீங்க, நெருப்பு பிடிச்சிரும்.
ஆ
சாக்லேட் சொல்றேன், கையில குடுக்குறா.
யார விளையாட்டு இருக்குது? என்ன பத்துக்கிட்ட அப்படியே எரியல.
சாமியா ஐயப்பா, எங்கள்கிட்ட தான் பஸ் வரணும்.
இஞ்சாரு, உன்னை இப்பதானே எரிக்காதேன்னு சொன்னேன். நல்லா எரியுது பாடுறா உங்கள்ட்ட.
யாருது?
எங்கோடு கம்மியா தான் இறங்கிட்டு, அதனால உள்ள இருக்க தள்ள.
அப்புறம் மீன் எரிஞ்சு போயிரும், சாம்பார் தான் உங்களுக்கு கிடைக்கும். பாட்டு பாட்டு நம்மால் பாட்டு பாடு மாப்பிள்ள.
மலே உள்ளுக்குள்ள தஞ்சாவூர்
மாலே தப்பாட்டம்
தப்பாட்டம் ஒய்யாரினே காதக்கி கல்யாணம் பண்ணிக்கினே காதக்கிண்டுனா மகடி மகடிதான்
பிடிக்க
ஏ பட்டு போட்ட நம்மாலு பாட்டு பாடுங்கடா.
பொண்ண பிடிக்க கபடி கபடிதான் ஐயவான வெடி.
நீங்க தலையை அடுப்புக்குள்ள விட்டுறாதீங்க, தள்ளிக்கங்க.
குடிக்க மீன் கறி போக.
கரையல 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 மாப்பிள்ள.
பழிக்காதீங்க, நம்மள்ட்ட கறி வச்சுக்கிட்டு.
நீங்க தான் பாட்டு பாட்டுக்கு தெரியுறீங்களே,
எங்கள்கிட்ட ஒண்ணு வந்துருச்சு.
உங்கள்ட்ட ஒண்ணு வந்துருச்சா?
ஆமா, வேகுற மாதிரில நீங்க குத்தி போட்டு விட்டுட்டீங்க.
ஐயோ இருக்கவே முடியல. ஆ
எங்கள்கிட்ட அருமையா வந்துருச்சுடா.
டேய், ரெண்டு எட்டுமே ஒண்ணுதான் போட்டு அப்படிதான் இருக்குது.
வீட்டுல குட்டி குட்டி மீன் இருக்கும். நம்மகிட்ட எரிய வேணாம், அண்ணன்லயே வந்துரும் நமக்கு.
இங்க பாடுங்க பாடுங்க.
பின்னாடி
அடுத்த பாட்டு போடு, அடுத்த பாட்டு.
ரத்த கொதிப்பே, ரத்த கொதிப்பே, மாமனாருக்கு ரத்த கொதிப்பு,
மைக் மைக்.
மைக்க பொடி.
அடுத்த பாட்டு, அடுத்த பாட்டு, அடுத்த பாட்டு.
அம்பிக்கெல்லாம் நான் இருக்கேன், கொஞ்ச நேரம்
பாடுடா ஒரு பாட்டு.
ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே மாமனாருக்கு ரத்த கொதிப்பே மொத்த கொட்டையில கள்ளப்பறிப்பே சிக்கரி வந்தா சிறப்பே மயக்கம்படே மாவனே சரிப்பால் அடி மூக்குப்படி மூளையில ஏறி அடி.
மைக்கை பிடிச்சு பாடுங்க. நீங்க பாடுங்க. அடுத்த நீங்க ஒரு பாட்டு, ஏதாச்சும் ஒரு பாட்டு பாடுங்க.
என்னோட சுத்துறவங்க வாய் டோலு மலை எதிர்த்த பாடுப்புல கத்திரிக்காவே பூமே ஏ பூமே ஏ பூமே பூமே எல்லாம் ஒத்த பாடுப்புல
கத்திரிக்காவே ஏ பூம்பே ஏ பூம்பே ஏ பூம்பே ஏ பூ.
போடு போடு.
ஆத்திருக்கா ஓலி. நான் பாடுற ஒரு பாட்டு. வந்தவன் இந்த இந்த
இந்தியா ஒயிலே
கொக்கா கோலா
குளிக்கி வச்சா
பஞ்சவண்ண
நீ பச்சை கிளி, என் மாமனுக்கு நீ புடிச்ச கிளி, அப்படியா? நான் உனக்கு பாகுபலி, நம்ம ஒண்ணா சேர்ந்தா எனக்கு தீபாவளி.
அடுத்த பாட்டு.
மரச்சு போடு
சரி சாப்பிடுவோமா? அடுப்புல உட்காந்து, அடுப்புல உட்காந்து.
Mike is
இலைய எடுத்தாந்தாச்சா? இலைய கொண்டாங்க இங்க.
யாரோ பஸ் வராலும் அவ்வளவுதான். ஆமா, அந்த
ஐயா பார்ட்னர் சேர்க்கிற அவங்க 3 பேரும் மீனுக்கு. யார் 3 பேரும்? சரி, அவங்க சரி, நீங்க 3 பேருமா? சரி.
இவன் பகலு.
சரி, சரி, மீன் இந்த வாட்டி நிறையா இருக்கு. இலைய கொண்டாங்க, இலைய கொண்டாங்க. சரி, வாங்க, இலைய கொண்டாங்கடா.
இந்த மீன் எங்களுக்கு. இந்த மீன் மட்டும் எங்களுக்கு.
மாப்பிள்ள, நீங்க இந்த கல்லுல சொன்னீங்க, இப்ப அந்த கல்லுக்கு போயிட்டீங்க. அந்த மீன் பெருசா இருக்குன்னு போயிட்டீங்களா அங்கிட்டு?
நாங்க
நானும் கவினும்.
சரி, சரி.
எங்களுக்கு இந்த மீன்.
சரி. சரி, போய் உட்காருங்க, மீன் எடுத்து தரேன். ஏய், ஏய், ஏன்டா அடிக்கிற? விட்றா. சரி. ஏய், இல்லைங்கடா. ஆளு.
யார் யார் வரணும்? ரெண்டு பேரா, மூணு பேரா?
குடுக்குற சாப்பிடுறியா? என்னடா அடிக்க வர்ற? போறியா இருக்கிறியாடா? நான் குடுக்கறது தானே சாப்பிடணும். ஆ, சரி, உனக்கு இந்த மீன் தான். சாப்பிடுறியா?
எங்க அண்ணன் மீன் போடுங்க.
சரி. ஏய், இல்ல, நீ வீட்டுக்கு போ. நீ எந்திரி வீடு. சேர்றா, விட்றா, தர்றேன்டா, விட்றா. சேர்றா, தர்றேன்டா, விட்றா. சரி, போ, உட்கார்றா அங்கிட்டு.
ஆமா, எனக்கு கவினுக்கு எல்லாம்.
சேர்றா, உட்காருங்கடா, உட்காருங்கடா.
மச்சான், எனக்கு ஹரிசனே. பகலு.
ஹரிசனே வேணாம் தானே தூக்கிறேன் உருட்டுன்னு. மீன் தூண்டி பிடிச்ச வறுக்க போறா, பாத்துக்கோங்க.
என்னது?
வாடா, நீ என் கட்சிக்கு வாடா.
பிடிச்ச மீனை முரட்டா வறுக்க போறோம்.
வறுத்தாச்சே.
வெள்ளாத்துல புடிச்ச மீனை பயங்கரமா ருசிக்க போறோம்.
கம்மாயில.
கம்மாயில புடிச்ச மீன்.
மச்சான், அப்படிலாம் போடக்கூடாது. வெள்ளாத்துல புடிச்ச மீனை பயங்கரமா ருசி. கம்மாயில தான் ஒன்லி நல்லா இருக்கும்.
தள்ளிங்க, எந்திரிங்க, எந்திரிங்க. வட்டம் போட்டு உட்காருங்க. இருங்கடா, இருங்கடா.
பொறுமை, பொறுமை.
பொறுங்கடா, எல்லாருக்கும் வச்சுக்கிறேன்டா.
பொறுமை, பொறுமை, பொறுமை. ஏ, பெரிய மீன் நம்மளுக்கு வந்துச்சு காலு.
உங்களுக்கு ஒரு பெரிய மீன்.
எனக்கு மீன் வேணாம், ஒண்ணு வேணாம், போங்கடா.
இருடா, என்ன அது டக்குனு மரியாதை இல்லாம போங்கயாங்கிற?
ஏய், பகலு, மண்டை எனக்கு.
சரி, இதுல எந்த பெரிய மீன் உனக்கு வேணும்? இரு, இரு.
யாருக்கு?
எந்த மீன்?
அது, அது. மண்டை.
சரி, இரு, இந்தா, இந்தா.
மண்டை
அதுக்குள்ளே எடுத்து வாயில வச்சுட்டியா? இந்தாங்க, சாப்பிடுங்க, பொறுமையா சாப்பிடுங்க. இருங்க. ஏய்,
அவளுக்கு வச்சுக்கிட்டோம், வச்சுக்கிட்டோம்.
உங்க ரெண்டு பேருக்கு எந்த மீன் வேணும்?
எங்க ரெண்டு பேருக்கும்.
ஆ. யா. சொல்லுங்க, சாப்பிடுங்க. என்ன மாமா, நல்லா இருக்கீங்களா?
மீனை பொறுமையா எடுத்தா அழகா சாப்பிடுவோம்.
பொறுமையா எடுத்து பொறுமையா சாப்பிடுவோம்.
நீ தானே ஃபர்ஸ்ட் சாப்பிடுற, எங்க பொறுமையா சாப்பிடுற? நீ சாப்பிடு.
என்ன தார பிடிச்சிட்டு வருது?
அண்ணே, மாமா கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட.
என்ன மாப்பிள, முத தலை எடுத்து கவிட்டீங்களே.
அந்த குத்து, அந்த குத்து, அந்த குத்து.
ரெண்டு பேரும் மாத்தி ஊத்திக்குவோம்.
வாலு வாலு.
நான் முழு பீஸா எடுத்து வச்சுட்டேன், கையில பங்கு எடுத்துட்டேன்.
ஏய், முள்ளு இது இது.
மாமா, இங்க இருங்க. வால் பாத்தீங்கன்னா அருமையான வாலு.
மீன் நெய் மாதிரி இருக்குங்க.
சூப்பரா இருக்கும்.
இது இருக்காது, இதை தின்னு, இதை தின்னுடா முதல்ல.
நானு அறியாம வாலு தூங்க போடலாம்.
ஆத்துல புடிச்சா முள்ளு அருமை.
அது முள்ளு இருக்கு மாமா. அது குடும்பம் மாதிரி இந்த மீன்.
எங்கடா உங்க மீன்? எங்கடா உங்க மீனை காணும்? கிசாந்த், மீனை காமிங்கிட்டு. ஏடா, முழு மீனை நீ எடுத்துட்ட.
ஐயா ஐயா ஐயா, இதை எடுத்து.
என்ன அங்கிட்டு பங்கு ஓடுது?
ஏய், நின்னு. இது கவனிட்டு பங்கு இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் அனுப்பிவிடுங்க.
இதே மாதிரி மீனை பிடிச்சி வறுத்து தின்னுங்க.
Okay, bye bye.
ரெண்டு வாட்டி.